இன்றைய மன்னா யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே பன்னிரண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். இங்கு இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இந்த வார்த்தை சொல்கிறது. நேற்று தினத்துல சொன்ன, அவங்க மாறாவை சந்தித்தாங்க. கசப்பான தண்ணீரா இருந்தது. ஆனா கர்த்தர் அதை மதுரமாக மாற்றினார். தொடர்ந்து அவர்கள் வனாந்தரத்துல பிரயாணம் செய்யும் போது கர்த்தர் ஏலிம் என்கிற இடத்துக்கு அவர்களை கொண்டு வருகிறார். கர்த்தர் தான் அவர்களை நடத்தினார். அந்த நடத்தும் போது அந்த ஏலிம்ல பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் இருந்தது. தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். வனாந்தரத்துல நடந்தவங்களுக்கு வனாந்தரத்துல ஒரு சோலையை பார்க்கிறார்கள். நீரூற்றுகள் இருக்கிறது, பேரிச்சங்க மரங்கள் இருக்கிறது. இவைகள் எதை குறிக்கிறது என்றால் ஒரு இளைப்பாறுதலுக்கு ஒரு ஏற்ற இடமாக இருந்தது. வனாந்தரத்திலே நடக்கும்போது எவ்வளவு களைத்து போவோம். அது தண்ணீர் இல்லாமல் காலங்கள்ல கடந்து வந்தவங்க இப்பொழுது தண்ணீர் ஏராளமாக இருக்கிற ஒரு இடத்திட்ட பாளையம் இறங்குகிறார்கள். பேரிச்ச மரங்கள் இருக்கிறது. ஒரு இளைப்பாறுதலுக்குள் கர்த்தர் நடத்தினார். வனாந்தரத்துல களைத்து போகிறவர்களுக்கு ஒரு இளைப்பாறுகிற ஒரு இடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு இளைப்பாறக்கூடிய ஒரு ஏலிமை கர்த்தர் வைத்திருக்கிறார். அநேக காலமாய் வனாந்தரத்துல நடந்து சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்கு நீரூற்றுகளும் பேரிச்ச மரங்களும் இருக்கிற ஒரு ஏலிமை வைத்திருக்கிறார். அந்த இடத்துல கொண்டு போய் உங்களை பாளையம் இறங்க செய்வார். உங்களுக்கு வேண்டிய தண்ணீரை கொடுப்பார், உங்களுக்கு வேண்டிய நிழலை கொடுப்பார், உங்களுக்கு வேண்டிய இளைப்பாறுதலை கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வனாந்தரத்துல நடந்து களைத்து போயிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு ஏலிம் வேண்டும் ஆண்டவரே. பேரிச்ச மரங்களும் நீரூற்றுகளும் இருக்கிற ஒரு இளைப்பாறுதலுக்கு ஏற்ற ஒரு இடங்கள்ல கொண்டு போய் உங்களுடைய பிள்ளைகளை நிறுத்துவீராக. அவர்களை ஆசீர்வதி, அவர்களை பலப்படுத்த, அவர்களை உற்சாகப்படுத்த அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. அதிசயங்களை காண பண்ணுவீராக. சீக்கிரமாகவே ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தருவீராக. மனம் மகிழுகிற ஒரு ஏலிமை கர்த்தர் கொண்டு வருவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தி இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.